இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின மூன்றாம் திருமொழி அரவணைப்பின் வார்த்தை. தாயிடம், அம்மா இவரே உம் மகன், சீடரிடம் இவரே உம் தாய் என்றார். தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல். சிமியோன் அவருடைய தாயாகிய மரியாளை நோக்கி, உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்றான். இயேசு ஏன் மரியாளை ஸ்திரீயே என்று அழைத்தார்? இயேசு கிறிஸ்து ஸ்திரீயின் வித்து. தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக என்ற ஐந்தாம் கற்பனையை நிறைவேற்றினார். தனது பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தார். தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றினார். ஏன் யோவானிடம் தன் தாயை ஒப்புவித்தார்? ஒன்று, அன்பாயிருந்த சீசன். இரண்டு, அருகில் இருந்த சீசன். மூன்று, மார்பில் சாய்ந்து கொண்டிருந்த சீசன். நான்கு, பன்னிரண்டு பேரில் ஒருவனே நிலைத்திருந்தவன். மூன்று சுவிசேஷங்களில் இயேசுவின் பாடு மரணத்தை குறித்து கேட்டும் விசாரித்தும் எழுதப்பட்டன. ஆனால் யோவான் சுவிசேஷம் மாத்திரமே நேரில் பார்த்து எழுதப்பட்டது. ஆகவே மற்ற சுவிசேஷங்களில் எழுதப்படாத காரியங்களை யோவானில் பார்க்க முடியும். மூன்றாம் வார்த்தை நம்மை நேசிக்க அரவணைக்க இயேசு உண்டு என்ற நிச்சயம் தருகிறது. தாயையும் தகப்பனையும் கனம் பண்ண கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின மூன்றாம் திருவார்த்தை, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீசனே அதோ உன் தாய். தலைப்பு: புதிய உறவு என்னும் பூப்பாலம். ஒன்று, பெற்றோரை கனம் பண்ணுங்கள். இரண்டு, பெற்றோரை கவனித்துக் கொள்ளுங்கள். மூன்று, பெற்றோரை காத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின மூன்றாம் வார்த்தை, ஸ்திரீயே அதோ உன் மகன், சீசனே அதோ உன் தாய். ஒன்று, உலாவும் கர்த்தரின் கண்கள். இரண்டு, உள்ளங்களை இணைக்கும் கர்த்தரின் வார்த்தைகள். மூன்று, பிரமாணத்தை நிறைவேற்றும் கர்த்தரின் உள்ளம். தாயின் அன்பு. ஒன்று, விட்டு கொடுக்கின்ற தாய் பிள்ளைக்காக கதறுகின்றாள். இரண்டு, விண்ணப்பிக்கின்ற தாய் பிள்ளைக்காக கெஞ்சுகின்றாள். மூன்று, விசுவாசிக்கின்ற தாய் பிள்ளைக்கு கற்பிக்கின்றாள்.
தாயை என்ன செய்யக்கூடாது? ஒன்று, தாயின் போதகத்தை தள்ளாதே. இரண்டு, தாயை அலட்சியம் பண்ணாதே. மூன்று, தாயை துரத்தி விடாதே. நான்கு, தாயை தூஷிக்காதே. ஐந்து, தாயை அசட்டை பண்ணாதே. ஆறு, தாயை கொள்ளையிடாதே. ஏழு, தாயை சபிக்காதே. எட்டு, தாயை பார்த்து ஏன் பெற்றாய் என்று கேட்காதே. ஒன்பது, தாயை அற்பமாக எண்ணாதே. இயேசுவை போல நாமும் நமது பெற்றோரை கனப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இயேசுவானவர் சிலுவையில் பேசின மூன்றாம் வார்த்தையை குறித்து அறிந்து கொண்டோம். மற்ற ஆறு வார்த்தைகளை குறித்து அறிந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.